போச்சு ஃபுல்லாக. அசம்பிளி செஷன் இன்னைக்கு கூட எனக்கு ஒரு கொஸ்டின், அவர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பள்ளிகளை மேம்படுத்துவதற்கு என்னென்ன திட்டங்களை இந்த அரசாங்கம் வைத்திருக்கிறது, குறிப்பாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்புக்கு என்று நீங்கள் என்னென்னலாம் செய்கிறீங்கன்னு சொல்லும்பொழுது இன்றைக்கு அதற்கான பதிலை வழங்கிவிட்டு இன்றைக்கு இது போன்ற ஒரு பள்ளி நிகழ்வு, குறிப்பாக பள்ளிகளுக்கு விருது வழங்குகின்ற நிகழ்வு. ஏன்னா ஏற்கனவே ஜி நிறுவனம் என்பது நாளை இலக்கு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை நான் கலந்துக்கிட்டேன். அது மாணவர்களுக்கானது. இது ஆசிரியர்களையும் அந்த பள்ளிகளையும் கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்வு என்று வரும்போது ஆல்மோஸ்ட் எங்கள் டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக எல்லாத்தையுமே நீங்கள் டச் பண்ணிட்டீங்க. முதல்ல அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். சிறந்த பள்ளிகளாக இன்றைக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த பள்ளிகளுக்கு இன்னும் தொடர்ந்து இதை தக்க வைத்துக் கொள்கின்ற அந்த பணியில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். உங்களை பார்த்து மற்ற பள்ளிகள் அடுத்த முறை ஜி வழங்குகின்ற அந்த விருதை நம்ம எப்படியாச்சும் வாங்கியே தீரணும் என்கின்ற அளவிற்கு அவர்களையும் நீங்கள் உற்சாகப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகவும் இந்த நாள் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள், இன்னைக்கு நம்முடைய பிரபாகரன் சார் விருது வாங்கியிருக்கீங்க, ரவிகாஷி வெங்கட்ராமன் சார் வாங்கியிருக்கீங்க, சந்திரன் சார் வாங்கியிருக்கீங்க, Sridevi madam, Nagarani madam, Sujatha madam, எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிறுவனம், ஒரு பொழுதுபோக்கு நிறுவனத்திற்கும் ஒரு செய்தி சேகரிக்கிற நிறுவனத்திற்கும் பல வேறுபாடுகள் உண்டு. ஆனால் இன்றைக்கு இது நாட்டு மக்களுக்கு, அது சின்ன பையன்லேருந்து வயதானவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நாம் செய்கின்ற உழைப்பிற்கு ஏதாச்சும் நமக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எல்லாத்துக்குமே இருக்கும். பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸ் பெரிய மேடையில் பேசிட்டு ஒட்டுமொத்தமாக அந்த அரங்கமே கைத்தட்டுற மாதிரி கைத்தட்டியிருந்தா கூட அவங்க திரும்பி காரில் ஏறி போகும்போது நம்ம டிரைவர் நம்மகிட்ட ஏதாச்சும் ஒரு வாழ்த்து சொல்ல மாட்டார், அண்ணன் இன்னைக்கு நல்லா பேசுனீங்கன்னா எப்படி ஏங்கப்படுகின்ற மனசு தான் எல்லாத்துக்குமே அந்த குழந்தை மனசு உண்டு. ஸோ இதை ரொம்ப அழகாக இன்றைக்கு நம்முடைய ஜி நிறுவனம் அதை ரொம்ப செஞ்சிருக்கீங்க. சாதாரண விஷயம் கிடையாது. செய்தி சேகரிப்பு என்பது ஏன் அந்த வித்தியாசம் என்று சொல்வதற்கு காரணம், இந்த செய்தி சேகரிக்கின்ற இவர்களுடைய பணி என்பது ஒரு ட்ரைபாடை ஒன்று தூக்கிக்கிட்டு, ஒரு கேமராவை தூக்கிக்கிட்டு, இந்த லைவ் கிட்டுன்னு ஒன்று சொல்கிறாங்க, இந்த பேக் ஒன்று மாட்டி ஒரு மைக்கை வச்சுக்கிட்டு பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் வராங்க அப்படின்னா ஓடுவாங்க அவங்களுக்கு கிட்ட. எப்பயாச்சும் நம்ம பேட்டி வாங்கி இது ஃபஸ்ட்டு நம்முடைய தொலைக்காட்சி நம்ம தான்ப்பா ஃபஸ்ட்டு ஒளிபரப்பணும், வேர்த்து விறுவிறுப்பாக ஓடுவாங்க. அவங்களாம் பார்க்கறது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் அதை செய்து கொண்டிருக்கின்ற அவர்களுக்கு அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். குறிப்பாக இன்றைக்கு எஜுகேஷன் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லாட்டின் லாங்குவேஜ்லேருந்து வந்தது தான். எஜுகேட்டம் என்று சொல்வார்கள். எஜுகேட்டம் என்று சொன்னால் பயிற்சி அளித்தல், எஜுகேர் என்று சொன்னால் வளர்த்து எடுத்தல் என்று பொருள். ஸோ இது ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு மனிதனுக்கான மாற்றத்தை கொடுக்கக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கல்வி தான். ஏன்னா வெறுமனே ஒரு education does not change the world, education change the people, people change the world. இதுதான் ஆக்சுவலாக. ஸோ மனிதனை மாற்றக்கூடிய, அவனுக்கு இருக்கின்ற பிற்போக்கு சிந்தனைகளை மாற்றக்கூடியது, அவனுக்கான விழிப்புணர்வை பகுத்தறிவை தரக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா அது கல்வி தான் முதல் இடம். அது அதனால தான் கல்வியை பொறுத்த வரைக்கும் எந்த கவர்மெண்ட் வந்தாலும் சரி அதுக்கு அதிகப்படியாக முக்கியத்துவம் தருவார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் கல்வியும் மருத்துவமும் எனது இரு கண்கள் என்று சொல்வது மட்டுமல்லாமல் அதில் பல செயல்பாடுகளில் நீங்கள் பல்வேறு திட்டங்கள் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த october 7 முந்தா நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவம் என்பது ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக 29 மாதங்கள் தான். ஆனால் என்னுடைய பள்ளி படிப்பு, என்னுடைய கல்லூரி படிப்பு, இந்த அனுபவம் இருக்குது பார்த்தீங்கன்னா நான் சக நண்பர்களோட பழகுவது, எனக்கு இருக்கக்கூடிய டீச்சர்ஸை நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பேன், ஒரு பள்ளிக்கூடம் என்று சொன்னால் எந்த ஒரு நினைப்போட அந்த பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்கோம், கல்லூரி, இந்த அனுபவம் தான் ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு டிரைவ் பண்ணுது. ஆனால் பல நேரங்களில் நான் இன்றைக்கு நின்று பேசுவதாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு என்னுடைய பெர்ஃபார்மன்ஸ் நான் காட்டுறதாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் யார் என்று சொன்னால் என்னை வளர்த்தெடுத்த என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் தான். அது என்றைக்குமே என்னால் அதை மறக்க முடியாது. வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் நீங்களும் அப்படித்தான். இன்றைக்கு ஒரு பார்வையாளராக வந்திருக்கலாம், நாளைக்கு ஜி நடத்த போல நீங்கள் சீஃப் கெஸ்டாக இங்கே உட்காரக்கூடிய அளவுக்கு நீங்கள் வளர வேண்டும் என்று சொன்னால் உங்களை வளர்த்தெடுப்பது யார் என்று சொன்னால் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டு பொறுப்பாகத்தான் நான் அதை பார்க்கிறேன். ஆசிரியர் பெருமக்களும் அதே போன்ற பெற்றோர்களும் இருவரும் சேர்ந்து நம்முடைய பிள்ளைக்கு என்ன தெரியுங்கிற நம்ம முதல்ல உணரணும். நம்ம பாரு, பக்கத்து வீட்டு பையன் டாக்டர் ஆகிட்டான், எதிர்த்து வீட்டு பையன் இன்ஜினியர் ஆகிட்டான், மற்ற பிள்ளைங்களோட நம்ம பிள்ளைங்களை தயவு செஞ்சு கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. நம்ம பிள்ளைக்குன்னு ஒரு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு திறமை இருக்கின்றது. அந்த திறமையை கண்டறிய வேண்டிய பொறுப்பு வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. அதே மாதிரி டீச்சர்ஸ்க்கான அந்த டாலரன்ஸ் லெவல், நான் ஒரு 2 முறை என்னுடைய மகனுக்கு நான் ஒரு டியூஷன் எடுத்தேன் நானே உட்காந்து. பட் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த டெம்பர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ண கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் சொல்லித்தர விதம் எனக்கு மேபி அவங்களுக்கு ஏற்றவாறு சொல்லித்தர தெரிஞ்சிருக்காது எனக்கு. பட் ஆனால் டீச்சர்ஸ் அவங்கள வந்து எக்யூப் பண்ணிகிட்டே இருக்காங்க, ஒரு ஃபைன் டியூன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இந்த வருஷம் ஒரு விதமாக நடத்துகிற ஒரு ஜென்ரேஷன் போய் அடுத்த ஜென்ரேஷன் வரும்போது அதே டீச்சர் தான் இருப்பாங்க. ஆனால் வரக்கூடிய இந்த புது ஜென்ரேஷனுக்கு ஏற்றாற் போல் அவங்க வந்து பாடம் நடத்த வேண்டும். அப்போதான் அவங்களோட போய் கனெக்ட் ஆவாங்க. ஏன்னா ஏதோ ஒரு லாட்டின் அண்ட் கிரீக் மாதிரி இந்த பிள்ளைங்க உட்காந்துருப்பாங்க கிளாஸ் ரூம்ஸில். ஸோ அதற்கு தகுந்தாற்போல் அந்த பாடத்திட்டத்தை இன்னைக்கு மாற்றிக்கொண்டு அதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் தான் நம்முடைய டீச்சர்ஸ் எல்லாருமே. குறிப்பாக இந்த நாளில் நீங்கள் ஜீக்கான அந்த அவார்டு கொடுக்குற இந்த நாளில் நான் கலந்துக்கிறது இன்னும் பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு வந்து எங்களுடைய அரசு பள்ளி சார்ந்திருக்கின்ற கலை பண்பாட்டு கொண்டாட்டம் 2வது ஆண்டாக இன்றைக்கு அதை நாங்கள் தொடங்கியிருக்கின்ற நாள் இந்த நாள். tamilnadu முழுவதும் இங்கே ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா நம்முடைய கவர்மெண்ட் அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற மாணவர்கள் வந்து லாஸ்ட் இயர் வந்து 27 லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. இந்த முறையும் அதிகப்படியாக, ஏன்னா லாஸ்ட் டைம் முடிஞ்சு அந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டத்துடைய ஃபைனல் ஸ்டேஜ் நேரு ஸ்டேடியத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய தலைமையில் நடந்தது. கலையரசன் கலையரசி என்கின்ற அவார்டை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். நாங்கள் இப்படி தொடர்ந்து ஒரு பள்ளி சார்ந்திருக்கின்ற ஒரு நிகழ்வுல குறிப்பாக எங்களுடைய பள்ளிகள், எங்களுடைய மாணவ செல்வங்கள், இந்த எஜுகேஷன் சிஸ்டத்தையே இன்னைக்கு மேம்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாகத்தான் ஜி நடத்துகின்ற இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். ஏற்கனவே லேடி வில்லிங்டன் ஸ்கூல் வந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம் பள்ளி நம் பெருமை அப்படிங்கின்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும்போது அங்கே இருக்கிற ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி, பள்ளி மேலாண்மை குழு, அது புதிதாக அதை உருவாக்கம் செய்து அங்கே படிக்கக்கூடிய ஒரு மாணவனுடைய தாய் தான் அதுக்கு தலைவியாக இருக்க வேண்டும். அவருக்கு ஒரு 20 பேர் கொண்டிருக்கின்ற குழுக்கள். இது ஒரு பள்ளி தன்னிறைவு பெற்றிருக்கின்ற பள்ளியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதல்ல அங்கே இருக்கின்ற பேரண்ட்ஸ், அங்கே இருக்கின்ற டீச்சர்ஸோட உட்காந்து பேசி, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேரண்ட்ஸும் டீச்சர்ஸும் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வேற வேறு துருவமாக இருக்கவே முடியாது, இருக்கவே கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா படிக்கிறது நம்ம பிள்ளை, நம்ம பிள்ளைய போய் ஒரு இடத்துல விட்டு நம்ம பாட்டு வேலைக்கு போயிடுறோம் நம்ம. ஆனால் இரண்டாம் பெற்றோர்களாக நம்ம பார்க்கக்கூடியது யார் என்று சொன்னால் ஆசிரியர் பெருமக்கள் தான். ஆக இதை உணர்கின்ற விதமாக இன்றைக்கு ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி, ஏன்னா பள்ளிகளை மேம்படுத்த வேண்டும், தன்னிறைவு பெற வேண்டும் என்கின்ற வகையில் தான் அந்த நிகழ்வை அன்றைக்கு தொடங்கி வைத்தார். இன்றைக்கு அது tamilnadu முழுவதும் அனைத்து பள்ளிகளும் இன்றைக்கு அது செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அது போன்ற பள்ளிகளை மேம்படுத்துகின்ற எங்கள் சிஸ்டத்தில் மேம்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இன்றைக்கு நம்முடைய ஜி நடத்துகின்ற இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன். தொடர்ந்து அது என்னமோ தெரியல, எனக்கும் ஜிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தம். ஏன்னா ஏற்கனவே அந்த நாளை இலக்கு அப்படிங்கிறது கொண்டு வந்தீங்க, இப்போ அடுத்த கட்டமாக இதை கொண்டு வந்திருக்கிறேன். இதை அடுத்த கட்டமாக அடுத்த ஆண்டு நடத்தும் பொழுது இன்னும் வேறு விதமாகவும் நீங்கள் தொடர்ந்து நடத்த வேண்டும். இன்னும் அதிகப்படியாக இன்றைக்கு கொடுத்திருக்கின்ற 13 பள்ளிகள் 6 டீச்சர்ஸ் என்று இல்லாமல் அடுத்த முறை இன்னும் அதிக அளவில் நீங்கள் கொடுக்கும்பொழுது ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் அது வந்து ஒரு பரவலாக அனைவருக்கும் கொடுத்ததற்காக இருக்கும் என்கின்ற வகையில் அந்த என்னுடைய சஜஷன்ஸ் உங்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், நம்முடைய பெற்றவங்க நமக்கு என்ன அறிவுரை சொல்கிறார்களோ, நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் நமக்கு என்ன அறிவுரை சொல்கிறார்களோ, ஏதோ நம்ம மேல் இருக்கின்ற தனிப்பட்ட விருப்பு வெறுப்பின் மூலமாக ஏதோ நம்மளை திட்டாங்க, தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்கள் மேல் இருக்கின்ற அக்கறை, 12ஆம் வகுப்பு முடிச்சப்போ நீங்கள் கல்லூரி போயிடுவீங்க, நீங்கள் கல்லூரி முடிச்சப்போ பெரிய பெரிய நிறுவனத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க. ஆனால் அன்றைக்கு இருக்கின்ற சமூகம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், இவன் எப்போ வழுக்கி விடுவான், அந்த இடத்த நான் எப்படா நிரப்புவேன் தான் இருப்பான். நல்லது கெட்டது எடுத்து சொல்லி யாரும் இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு சொல்வதற்கு நம்முடைய பெற்றவங்களும் நம்முடைய இரண்டாம் பெற்றோர்கள் ஆசிரியர்களும் இருக்கிறார்கள். அவங்க சொல்றதை ஒவ்வொன்றையும் அதை நீங்கள் வந்து கவனமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பின்பற்ற வேண்டும் என்கின்ற என்னோட வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு விருது பெற்றிருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் பள்ளிகளுக்கும் என்னோட நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.